என்னங்க சிரிக்கிறீங்க?
இல்ல
பரிதாபப்பட்ட விக்டம்ங்க நானு, விக்டிம்ங்க.
நான் மட்டும் சிரிக்கலைங்க, ஊரே சிரிக்குது.
ஊரே சிரிக்கணும்
ஆக்சுவலி நல்லா இருக்கு இந்த ஸ்டோரி.
நீங்க நான் யாருன்னு இந்த சொசைட்டிக்குள்ள காட்டுவதற்கு நீங்க பல வருடம்
கீழே புரண்டு உருண்டு சண்டை போட்டு எங்களை தடுக்க வந்து இவங்களுக்கு நாலு அடி விழுந்து அந்த மாதிரி
ஆச்சு.
வச்சு பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணா பின்னாடி அயன் பாக்ஸோட ஷேப்பே வந்துருச்சு. இப்படி
டைரக்டர்ஸ் சீரியல்ல பண்ற பெரும்பகுதியான டைரக்டர்ஸ் அவங்க சீரியல்ல அவங்களுடைய ஒர்க்கை அவங்களே பார்க்க முடியாம போகுது.
மடியில படுக்கிறது, கை பிடிக்கிறது, கிஸ் பண்றது, அந்த மாதிரிலாம் சீன். அந்த அன்னைக்கு மாலை வேற போட்டு வந்துட்டாரு.
உடனுக்குடன் நீங்க தெரிவிங்க, அது பிளஸ். எப்பவுமே நீங்க தெரிய மாட்டீங்க, உங்க ஒரிஜினல் கேரக்டரே தெரியாதுங்கிறது மைனஸ்.
ரீசன்ட் டேஸ் ஹாட் ஸ்டாரில் நிறைய வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சிட்டு வர இந்த டைம்ல வந்து இயக்குனர் ரமேஷ் பாரதி இயக்கிய உப்பு புளி காரம் வந்து May 30 hot ஸ்டாரில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த உப்பு புளி காரத்தோட டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட உப்பு புளி காரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எல்லாருக்கும் ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், very good.
Welcome to PT Prime. இப்போ வந்து நம்ம இன்டர்வியூவை ஒரு ஃபன்னான கொஸ்டினோட ஸ்டார்ட் பண்ணுவோம். உப்பு புளி காரம் ப்ரோமோ பார்க்குறப்போ வீட்டில் சிப்ளிங்ஸ் என்னெல்லாம் சண்டை போடுவாங்களோ அதெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்துச்சு. இப்போ வந்து உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஏதாவது ஃபன்னான கெலாட்டா இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க.
யூஸ்வலா நடக்கிற மாதிரி தான் எங்க வீட்லயும் ட்ரெஸ்ஸுக்கு சண்டை வரும். ஏதாவது எனக்கும் என் தம்பிக்கெல்லாம் வந்து சாப்பாடு மேல சண்டை வரும். அப்புறம் வந்து எனக்கும் எங்க அம்மாவுக்கும் சாப்பாடு மேல சண்டை வரும். இந்த மாதிரிலாம் எல்லா வீட்லயும் நடக்கிற சண்டை தான் எங்க வீட்லயும் இருக்கும். ஸ்பெஷலா எல்லாம் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
எனக்கு வந்து 2 தம்பி. மறக்கவே முடியாத சண்டை ஒன்று இருக்கு. ரொம்ப குட்டி வயசுல அவன் வந்து யூகேஜி, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டோ என்னமோ. நான் தூங்கிட்டு இருக்கும்போது அயன் பாக்ஸ் சுவிட்சை போட்டு சூடு பண்ணி இங்கே வச்சுட்டான் அயன் பாக்ஸை. அப்போ செம்ம சண்டை வந்தது எங்கள் டோட்டல் ஃபேமிலி. அவன் வேற குட்டி, அவனை அடிக்கவும் முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. என்னங்க சிரிக்கிறீங்க?
இல்ல
பரிதாபப்பட்ட விக்டம்ங்க நான், விக்டிம்ங்க.
நான் மட்டும் சிரிக்கலைங்க, ஊரே சிரிக்குது.
ஊரே சிரிக்கணும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய அப்படியே ஃப்ளாட்ஸ்ல இருந்து எல்லாம் ஓடி வந்துட்டாங்க.
ஆக்சுவலி நல்லா இருக்கு இந்த ஸ்டோரி டிஃப்ரெண்ட்.
அப்புறம் என்னை தூக்கிட்டு போய் அதெல்லாம் சரி பண்ணி இப்போ வேற ஸ்கின்லாம் வச்சு பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணா பின்னாடி அயன் பாக்ஸோட ஷேப்பே வந்துருச்சு. இப்படி என்னங்க
இல்ல ஷாக்ல இருக்கோமா, நாங்க விஷுவல் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம்.
ஷாக்ல இருக்காங்க.
ஏங்க எங்களுக்கே வச்ச மாதிரி இருக்கு.
முதுகுல அயன் பாக்ஸ் வச்சுட்டான்.
நீங்க தொலைஞ்சு போயிரு. இல்ல இல்ல அது இல்லம்மா, இந்த நாளை நமதே அந்த படங்கள் எல்லாம் வந்து குழந்தைங்க தொலைஞ்சு வச்சுன்னா பாட்டு உதாரணமா வச்சிருப்பாங்க.
பாட்டு பாடுவாங்க. ஆமா,
ஆனா நீங்க தொலைஞ்சு போயிட்டா பிரச்சனையே இல்லை, அயன் பாக்ஸ் உதாரணமா
அயன் பாக்ஸ்
அயன் பாக்ஸ் மார்க் இருக்கு பேக்ல அப்படின்னு.
ஃபேமிலி அயன் பாக்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க.
அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க.
எல்லாருமே டெலிவிஷன் சார்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதுல எந்த விஷயம் ஸ்பெஷலா இருந்துச்சு?
ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு மூவி அப்படின்னு சொல்லும்போது மூவில ஒரு கேரக்டர் வந்து உங்களை தனிப்பட்ட முறையில், இப்போ நான் வந்து பருத்தி வீரன் பண்றேன் அப்படின்னா பருத்தி வீரன்ல ஒரு கேரக்டர், அதில் நான் ரொம்ப மோசமானவனாக இருந்தால் கூட மோசமானவன் அப்படின்னு நல்லா நடிச்சேன்னு முடிச்சிருவாங்க.
அதை வந்து சில பேர் பார்க்க மாட்டாங்க, சில பேர் பார்த்துருப்பாங்க, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஞாபகப்படுத்தி மறுபடியும் வருவாங்க. இது மாதிரியான ஒரு வித்தியாசங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சீரியலில் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, தினம் தினம் உங்களை பார்க்குறாங்க, தினம் தினம் உங்களுடைய கேரக்டர்ஸ், நீங்கள் செய்கிற பேசுகிற பேச்சுகள், கேரக்டர்ஸ் இது எல்லாமே பதியும். அப்போ இங்கே என்ன ஆகும்னா, ஒரிஜினலாக உங்கள் Ponvannan அப்படிங்கிற நேம் போய் அந்த கேரக்டர் நேம்
ம்.
பதியும். டெய்லி அங்கே போகும்போது நீங்கள் கேரக்டரை என்ன பேசுதோ அதை நீங்கள் பேசுகிற மாதிரி அவங்க நினைப்பாங்க.
ம். கரெக்ட்.
ஆனால் ஃபிலிமில் அப்படி கிடையாது. ஃபிலிமில் வந்து நீங்கள் Ponvannan சார், நீங்கள் அதில் நல்லா நடிச்சீங்க, அந்த கேரக்டர் நல்லா பண்ணீங்க, ஓ ஹலோ ஹலோ தேவர் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ம்.
அப்படின்னு கூப்பிடுறது எதுக்குன்னா அந்த கேரக்டர் சொல்கிறது தான். பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னு அந்த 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 நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை ஹைலைட் பண்ணுறதுக்காக அவங்க சொல்லுவாங்க. இங்கே அப்படி இல்லை.
ம்.
இங்கே வந்து அதுவே உங்கள் கேரக்டராகவும் அதுவே உங்களை தினம் தினம் நீங்கள் வந்து அதை பார்க்கறதுனுடைய விளைவு பாதிப்பை தரும். அப்போது ஒரு விஷயம் என்னன்னா, சமூகத்துக்குள்ள சொசைட்டிக்குள்ளே போகும்போது நீங்கள் 3 மெகா பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஒரிஜினல் கேரக்டரை வெளியே தெரிவிக்கிறதுக்கு நீங்கள் போராடணும்,
Very true. Very true.
பெரிய அளவில் போராடணும்.
ஒரு மேகாவே போதும்.
யாரு நீ, யாரு நானு, யோ என்னையா இது, அந்த கேரக்டர் ஒருத்தன் கூப்பிடுறான், இந்த கேரக்டர் பாராட்டுறான், டெய்லி 3 சீரியலினுடைய கேரக்டரை மேலே ஏத்துறாங்க, அப்ப நான் யாரு, என் கேரக்டர் எங்க பண்ணும்?
Very true. ம்.
அதை நீங்க நான் யாருன்னு இந்த சொசைட்டிக்குள்ள காட்டுவதற்கு நீங்க பல வருடம் போராடணும்.
போராடணும்.
உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர், ஒரிஜினல் டேலண்ட், நான் யாரு அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்கு போராடணும். அது அதில் இருக்கிற ப்ளஸ், அதில் இருக்கிற மைனஸ். உடனுக்குடன் நீங்க தெரிவிங்க, அது ப்ளஸ்ஸு. எப்பவுமே நீங்க தெரிய மாட்டீங்க, உங்க ஒரிஜினல் கேரக்டரே தெரியாதுங்கிறது மைனஸ். அது பெரிய வித்தியாசம். ஆனால் ஃபிலிம் அப்படி கிடையாது. அதே சமயத்தில் இப்போ இருக்கிற வெப்சீரிஸ் இருக்கு இல்லையா, வெப்சீரிஸ் அதிலிருந்து ஃபிலிமுக்கான விஷயங்களை அடாப்ட் பண்ணுது. அதுதான் நிறைய பேர் வெப்சீரிஸ் பண்ணணும், கிரியேட்டர்ஸ் கூட. வெப்சீரிஸ் பண்ணும்போது சீரியலில் பண்ணுற அந்த மொக்கத்தனம், ஏமாத்துத்தனம் இதெல்லாம் இதில் பண்ண முடியாது. அப்போ டைரக்டர்ஸ் சீரியலில் பண்ணுற பெரும்பகுதியான டைரக்டர்ஸ் அவங்க சீரியலை அவங்களுடைய ஒர்க்கை அவங்களே பார்க்க முடியாமல் போகுது. ஆக்டர்ஸ் பல பேர் நடிச்சிட்டா கூட அவங்க ஒர்க் பண்ணதை அவங்க பார்க்க முடியாமல் போகுது. ஆனால் இது அப்படி கிடையாது. ஃபிலிம் மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் சாலிடாக ஸ்டோர் ஆகும், இது லாங் லைஃபுக்கு ரன் ஆகும். அதில் நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா டைரக்டராக இருந்தாலும் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் திருப்பி திருப்பி அது வந்து அந்த மிஸ்டேக்கு வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் இது ஒரு ஒர்க்கு, நல்லா நடிச்சிருக்காங்க, நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, அந்த உப்பு புளி காரத்தில் நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அந்த கேரக்டராக உங்களை பார்க்க மாட்டாங்க. அப்போ இது வந்து ஃபிலிமில் என்ன பண்ணுதோ அதை பிரித்து தர்ற ஒரு மீடியா இது வெப்சீரிஸ் மீடியா. அதனால் இந்த வெப்சீரிஸில் கமிட் ஆகிற யங்ஸ்டர்ஸ், இது ஸ்டார்டிங் பாயிண்ட். இனிமேல் ஃப்யூச்சரில் யார் இதுக்குள்ளே ஒர்க் பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல லாங் லைஃப் இருக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
நவீன் சார், நீங்க வந்து காமெடினானவே நல்லா கலக்குவீங்க. இந்த சீரீஸ்ல உங்களுக்கு வந்து காமெடியான ஜாலியான கேரக்டரா இல்ல எமோஷனலும் கலந்துருக்கா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஜாலியாக போகும், அதுக்கப்புறம் அப்படியே எமோஷ்னலாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ எனக்கும் வித்தியாசமாக தான் இருக்குது. முதல்ல ஒரு சீரியல் பண்ணேன், அதில் கொஞ்சம் ரொம்ப பாவமாக, ஐ மீன் ரொம்ப சீரியஸாக இருக்கும், காமெடிலாம் இருக்காது. இப்போ ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்கேன், அதில் ஃபுல் டைம் வில்லன் சார். அதுக்கப்புறம் இது அப்படியே டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட்டாக இதில் காமெடி வித் அப்படியே அந்த எமோஷன்ஸோட நல்லாயிருக்கு, வித்தியாசமாக இருக்குது. எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு, லேர்ன் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு.
இல்லை, நவீனுக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது. இப்போ சில பேருடைய அழகாக நம்ம ரொம்ப நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் கேமரா அப்படி கிடையாது. அழகாக நல்லா அழகாக இருக்கிறவங்கள கேமரா ரொம்ப மொக்கையாக காட்டும். நார்மல் லைஃப்பில் சுமாராக இருப்பாங்க, ஆனால் ஃபோட்டோஜெனிக்காக அவங்க கேமரா வந்து வேறு மாதிரி பிக் பண்ணும், அவ்வளோ அழகாக காட்டும். இப்போ அதுக்கெல்லாம் உதாரணம் வந்து நீங்கள் நந்திதா தாஸ் எல்லாம் சாதாரணமாக பார்க்கும்போது அந்த பொண்ணை வந்து நந்திதா தாஸ் சாதாரணமாக நம்ம பார்ப்போம். ஆனால் நந்திதா தாஸ் ஸ்க்ரீனுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய முகமும் கண்ணும் மூக்கும் அவ்வளவு வேறு மாதிரி. சோபா சாதாரணமாக, படாபட் ஜெயலட்சுமி ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் ஸ்க்ரீனில் வந்து அவங்க வந்து அப்படி அப்படி வேறு மாதிரியே தெரிவாங்க. அது மாதிரி இப்போ நவீனுக்கு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அவனுடைய முகம் வந்து ஸ்க்ரீனில் வந்து நல்ல ஒரு எல்லாத்தையுமே அவனுக்கு வந்து கேப்சர் பண்ண, அவன் மேலே எந்த கேரக்டரையும் ஏற்றலாம். நீங்கள் ஒரு அமைதியான வில்லன் அப்படின்னு ஏற்றலாம், ஒரு பாவப்பட்ட வீட்டுக்கு அடங்கின பையன் அப்படின்னு சொன்ன இவன் மேலே நீங்கள் என்ன இமேஜை போடுறீங்களோ இவன் ஒன்றுமே நடிக்க வேண்டாம். இது விஜய் சேதுபதி கிட்ட இருக்கு, விஜய் சேதுபதியினுடைய முக அமைப்பில் அது இருக்கும். அது மாதிரி நவீன்கிட்ட அது இருக்கு. சரியா இப்போ சொன்னான் இல்லையா, வில்லன் சொன்னான்ல, நல்லா வில்லனாவே தெரிவான் அவன். அது மாதிரியான ஒரு முக அமைப்பு இருக்கு. கரெக்டாக வச்சுட்டோம், ஒரு கட் ஆகிக்கும். ஆமாம்.
Thank you sir, thank you sir.
Sir, நீங்க வந்து சீனியர் மோஸ்ட் ஆர்டிஸ்ட், நிறைய ஃபிலிம்ஸு அண்ட் சீரியல்ஸ்ல எல்லாம் நடிச்சிருக்கீங்க. வெப் சீரிஸ்ன்றது உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்தது?
இல்லைம்மா, நான் நடுவில் வந்து ஸ்மால் ஸ்க்ரீனில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். நாகா சாரோடைய ப்ராஜெக்ட்டு, பாஸ்கர் சாருடைய சித்தி, அண்ணாமலை பண்ணினேன். அதில் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு இதுதான் நல்லாமே ஜனங்ககிட்ட ரீச் ஆன ப்ராஜெக்ட்ஸு. அப்புறம் ரெண்டாவது நான் டெக்னீஷியன் வேல்யூ இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் பண்ணுவேன். ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ஸ் பண்ணாமல் டெக்னீஷியன் வேல்யூ இருக்கணும், டெக்னீஷியன் என்னை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நான் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னே தான் நான் செலக்ட் பண்ணி பண்ணினேன். அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு ஸ்டேஜில் வந்து இல்லை இல்லை இதனுடைய பீக் இவ்வளோ தான், இதுக்கு மேலே நம்ம இதில் பண்ண வேண்டான்ட்டு நைட் ஒரு 15 இயர்ஸ் நான் அந்த பக்கமே இல்லை, ஃபிலிம் சைடு மட்டும் கவனம் செலுத்தியிருந்தேன். இப்போ இந்த ப்ராஜெக்ட்ஸ் வரும்போது இந்த ப்ராஜெக்ட்ஸில் என்ன சொன்னாங்கன்னா, ஆனந்த் விகடன்லேருந்து எனக்கு ஃபோன் அடித்து பேசினாங்க. இப்போ நான் சொன்னேன், இல்லை சார் நான் இப்போதைக்கு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணுற ஐடியா இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை இது நல்ல ஸ்கிரிப்டு, நீங்கள் கேட்டு பாருங்கள் அப்படின்னு இதனுடைய ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் எனக்கு அனுப்பிச்சுட்ருந்தாங்க. அப்போ அதை பார்க்கும்போது ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன வேணும், அந்த ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கா? அதோட கூட வந்து நம்ம மட்டும் இல்லாமல் கூட யார் கோ ஆர்டிஸ்ட் எல்லாம் என்ன இருக்காங்க, அவங்க மேலே கதை என்னவாக இருக்கும், கம்ப்ளீட்டாக எனக்கு அதில் வந்து ஒரு ஹோல் விஷுவல்ஸ் என்னால் கெயின் பண்ண முடிஞ்சது. பண்ணும்போது இந்த விஷுவல்ஸ் வந்து என்னவா இருக்குதுன்னா, டெக்னீஷியன் வேல்யூ இருக்குது, ப்ளஸ் நம்ம கூட இருக்கிற கோ ஆர்டிஸ்ட்டுக்கும் வேல்யூ இருக்குது. அதனால நம்ம மட்டும் இதில் வந்து தனியாக போய் இதை சுமக்க தேவையில்லை, இல்லை நம்ம மட்டும் தனியாக இருக்கணும்னு பார்க்க தேவையில்லை. இது நல்ல ஒரு கரெக்டான ஒரு ப்ராஜெக்டாக தெரிஞ்சுது.
மேம், ஒரு ஃபேமிலியோட மூத்த பொண்ணு ரோல் நடிச்சிருக்கீங்க. நீங்க நடிச்சதுல இதான் ரொம்ப ஃபன்னான ரோலா இருக்குமா?
இல்லை, ஃபன்னான ரோல் இதான்னு கேட்டால் இல்லை. இதுக்கு முன்னாடி நான் பண்ண ப்ராஜெக்ட்டும் வந்து ரொம்ப ஃபன்னாக தான் இருக்கும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு மோர் லைக் கொஞ்சம் டாம்பாயாக பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அதனால் எனக்கு நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. நான் எப்படி இருந்தாலும் வந்து ஓகே அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பொறுப்பாக இருப்பா, சீரியஸாக இருப்பா, ஆட்டிடியூடாக இருப்பா, பாசக்காரியாக இருப்பா, கோவக்காரியாக இருப்பா, எல்லா ஃப்ளேவரும் இருக்கும். வீட்டில் ஒரு மாதிரி இருப்பேன், அப்பா அம்மா கிட்ட ஒரு மாதிரி இருப்பேன், சிப்ளிங்ஸ் கிட்ட ஒரு மாதிரி இருப்பேன், வெளியில போய் கோர்ட்டில் வந்து ஒரு மாதிரி இருப்பேன். இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கும். அதான் அந்த மூத்த பொண்ணு எங்கே எப்படி இருக்கணுமோ, இப்போ என்னதான் நம்ம மூத்த பொண்ணாக இருந்தாலும், என்னதான் நம்மளுக்கு இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரிய அக்கா இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம ஒரு சைல்டிஷாக ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம நினைப்போம் அவள் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு மாதிரி நினைப்போம். ஆனால் அவள் லைஃப்ல போய் நம்ம உட்காரும்போது தான் அவள் வெளியில போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி இருக்கா, வெளியில என்னென்னு அவள் என்ன பண்றான்றது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பொறுப்பான வீட்டில் மேலே, அதாவது வந்து பெரிய அக்காவாகவும் இருப்பா, அதே மாதிரி அவங்க கூடயே சேர்ந்து முடி பிடிச்சி சண்டை போடுற ஒரு சின்ன ஒரு குழந்தை மாதிரியும் இருப்பா, அப்பா அம்மா கிட்ட வந்து போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ற ஒரு பொண்ணாவும் இருப்பா, அவங்க கிட்ட வந்து எதிர்த்து கல்யாணத்தை பத்தி எல்லாம் எதிர்த்து பேசுற ஒரு பொண்ணா போல்டாவும் இருப்பா, எல்லா ஷேட்ஸும்.
மேம், இந்த வெப் சீரிஸ்ல உங்களோட ரோல் என்னவா இருக்க போகுது மேம்?
ஓகே, ஸோ இதில் வந்து சுசித்ரான்னு சொல்லி ஒரு character, rude, innocent, emotional, fun loving, எல்லாமே எல்லா கலவையும் கலந்த ஒரு கேரக்டர். நவீன் அவங்களோட பேரா பண்ணுறோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும், எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய சீன்ஸ் இருக்குது. அப்புறம் எனக்கும் தீபிகா அந்த லாஸ்ட் சிஸ்டர், அவங்களுக்கும் நிறைய அந்த ரைவால்ரி சண்டை போடுறது அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கு.
அவங்க இன்னும் எங்க ஃபேமிலிக்குள்ள வராததுனால நாங்களே வந்து வெளியிருந்து அப்படியே வேடிக்கை பார்க்குறோம், அவங்க சொல்றது என்னவா இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமா, இன்னும் ஃபேமிலிக்குள்ள வரல, அப்படியே வெளியில இருந்து.
இன்னும் அடுத்த இன்டர்வியூ வரும்போது அதுக்குள்ள வந்துருவாங்க ஸ்கிரிப்டுக்குள்ள,
ஆமா, என்னடா
ஆமா,
அப்புறம் நாங்க நல்லவர்கள் வல்லவர்கள் அப்படின்னு நாங்களும் சொல்ல முடியும்.
ஆமா நாங்க ஆமா ஆமா சார், ஒரு ஃபேமிலி, ஆமா ஒரு ஃபேமிலி உருவாக்கிட்டு இருக்கோம் சார்.
இப்போதைக்கு நவீன் மட்டும் தான் சொல்ல முடியும்.
உருவாக்கிட்டு
ஆமா
இல்ல சொல்றேன், ஃபேமிலியா உருவாக்கிட்டு இருக்கோம் நாங்க அப்படின்னு.
ஏன்னா மொத்த கதையே சொல்லிடுவியாடா,
அம்மா நான் என்ன அவங்களுக்கு
ஆமா,
ஏன்டா இப்படி பண்ற?
புரியும்மா, இவங்க சொன்னாதான் ஸ்பெசிஃபிக்கா யோசிக்க.
புரியாது. ஆமா, யோசிப்பாங்க.
சரி சரி,
சார், இந்த சீரீஸ்ல நடந்த ஸ்பெஷலான சீன்னா எது சொல்லுவீங்க?
சொல்றா.
சொல்லுங்க.
அது ஏன் அதையும் ரிவீல் பண்ணுமா? ஸ்பாய்லர் இல்ல. எங்க மூணு பேருக்குள்ள சண்டை வரும். ஒரு அப்போ வந்து ஒரு என்ன சொல்றது, தண்ணி பக்கெட்ல
4 பேருக்குள்ள ஆக்சுவலி எனக்கும் அஸ்வினி இந்த கேரக்டருக்கும் தான் சண்டை வரும். இவங்க தடுக்க தான் வருவாங்க, ஆனா எல்லாருக்கும் அடிபடும். அந்த மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
அது இந்த பொண்ணு தான் ஆரம்பிப்பாங்க.
கீழே புரண்டு உருண்டு சண்டை போட்டு எங்களை தடுக்க வந்து இவங்களுக்கு 4 அடி விழுந்து அந்த மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
ஆச்சரியம் என்னன்னா, இது போல சீன்ஸுகள் வரும்போது நமக்கு காஸ்டியூம்ஸு தண்ணி நனையும், கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும். சீனை மாற்றி மாற்றி எடுப்பாங்க. ஒரு ஆஃப் டே வந்து நம்ம அதே வெட்டு நம்ம காஸ்டியூமில் இருப்போம். ஒரு ரொம்ப அன்ஈஸியாக இருக்கும். அது அப்போ அந்த ஷூட்டிங் டைம் எல்லாம் டச்சப் வந்தாங்க, அப்படி எடுத்து முடிங்க, எவ்வளோ நேரம் இந்த சீன், இன்னும் ஷார்ட் இருக்கா அப்படின்னு. ஆனால் இது பண்ண அட்டூழி இருக்கே, ஏதோ குற்றாலத்தில் குளிக்கிற மாதிரி குளிச்சு உருண்டுகிட்டு இருக்குதுங்க தண்ணிக்குள்ள கீழே தரையில வீட்டு ஷூட்டிங்ல.
கூச்சல் அச்சம் இல்லாம
ஏ என்ன நடக்குது இங்க? சும்மா தண்ணியை கீழே கொட்டி விட்டு ஊத்துனதுக்கே இவ்வளவு குளிக்கிறீங்களே, நீங்களா குற்றாலத்துல விட்டா குரங்கு என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு ஏன் ஃபன் பண்றாங்க.
நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம்
நான் ஒவ்வொரு சீனும் என்ஜாய் பண்ணி தான் பண்றோம். நாங்க எல்லாருமே வந்து சீனுன்னு வந்துச்சுன்னா எல்லாரும் அப்படியே அலர்ட் அப்படின்ற மாதிரி ஆயிடும்.
சீரியஸ். ஆமா சார், அது சவுண்டா?
அதாவது எனக்கும் நானும் நவீனும் நிறைய ஸ்டேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம், ஷோஸ்லாம் பண்ணியிருக்கோம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ். பட் ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொமான்டிக் ஃபேஸ்லாம் வந்து நாங்க பார்த்ததே இல்லை. அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் பண்றதெல்லாம் வந்து தெரியவே தெரியாது.
படிப்புல வேற வீக்காச்சா?
ஆமா,
ஆமா,
அதனால கெமிஸ்ட்ரி எல்லாம் ரொம்ப வீக்.
கெமிஸ்ட்ரி. ஆனா கெமிஸ்ட்ரி தான் சார் படிச்சேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி.
அப்படியா? அதான் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலைங்கிறாங்க, ஒர்க் அவுட் ஆகலைங்கிறாங்களே.
படிச்சு என்ன பிரயோஜனம், ஒர்க் அவுட் ஆகலையேப்பா. அது ஃபர்ஸ்ட் நாள் வந்து, ஃபர்ஸ்ட் நாளே எங்க ஃபர்ஸ்ட் சீனே வந்து பயங்கர ரொமான்டிக் சீன்.
தியரியா தான் சார்.
மடியில படுக்கிறது, கை பிடிக்கிறது, கிஸ் பண்றது, அந்த மாதிரிலாம் சீன். அந்த அன்னைக்கு மாலை வேற போட்டு வந்துட்டாரு. சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம்னு இருக்காரு.
சாமி சார்.
பக்கத்துல உட்கார கூட விட மாட்டேன்ட்டாரு. சாமி சாமி சாரி சாமின்ட்டு போறாரு. இவன் கூட எப்படி சார் நடிக்கிறதுன்னு சார் டைரக்டர் சார் கிட்ட ஒரு வழி ஆயிடுச்சு. அந்த நாளே வந்து இவர் கை லிட்டரலா இப்படி நடுங்கிட்டே இருந்தது. கை பிடிக்க சொன்னா இப்படி
ஐயா
இல்ல இல்ல,
நடுங்கிட்டே இருந்தது.
ஐயப்பனே வந்து பொடனியில் அடிச்ச மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கான்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு டஃப் சிச்சுவேஷன்
ஐயப்பா.
ஆமா சார், ஆமா சார்.
என்ன தள்ளிட்டாப்ல ஃபர்ஸ்ட் நாள். அதுக்கப்புறம் அப்புறம் ஜாலி தான்.
அப்புறம் அந்த மீன் குழம்பு, சிக்கன் குழம்புலாம் இவங்களுக்கு சமைச்சு கொடுத்து சாப்பிடணும்.
சமைச்சு கொடுத்து ஊட்டணும், இவங்களும் சாப்பிடணும்.
நானு
மாலை வேற போட்டிருந்தாரு அப்போ.
ஆமா பாருங்க ஐயப்பன் நிலைமையை பாருங்க.
ஐயப்பா சத்தியமா கரெக்ட் கரெக்ட் சார்.
சோதிச்சிருக்காண்டா, உனக்கு டெஸ்ட் வச்சிருக்கான், அதுல தப்பிச்சு நீ போயிருக்க பாரு.
ஆமா சார். அப்புறம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நல்லபடியா போய் 18 படி ஏறிட்டு வந்தோம்னா அப்பாடா என்ன மன்னிச்சிட்டாரு அப்படின்னு. ஆமா. ஸோ அப்போ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா இல்லை இல்லை நீங்க சாப்பிடுங்க, உனக்காக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சீனெல்லாம் டேரக்டர் மாற்றி அதுக்கப்புறம் அவங்கள சாப்பிட வச்சு.
அதுதான் எங்களோட டேரக்டரோட ஒரு ப்ளஸ் பாயிண்டே. அதான் ஆர்டிஸ்டோட கம்ஃபர்ட்டும் பார்ப்பாங்க.
இந்த மாதிரி
சார், உங்க வீட்ல 2 பெண் பிள்ளைகள் இருக்காங்க. வீட்ல இருக்க அப்பா மாதிரியே தான் ஷூட்லையும் நீங்க பண்ணியிருக்கீங்களா, சீரீஸ்லையும்?
எனக்கு வீட்டில் எப்படி அப்படின்னா, இடியே விழுந்தாலும் விழுந்துருச்சா இடியா, சரி what next, அதை அள்ளி போடுங்க, அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். இப்படிதான். ஃபோன் காணாமல் போச்சு, ஐயோ என் ஃபோன் காணாமல் போச்சு, போயிடுச்சா, சரி விடு வேற ஒன்று வாங்கிக்கலாம். ஐயோ கண்ணாடி டம்ளர், ஐயோ பாட்டில் உடஞ்சிருச்சு, உடஞ்சாதான் அதுக்கு பேர் பாட்டில், விட்டுரு அள்ளி போடு, வேற ஒரு பாட்டில் வாங்கிக்குவோம்.
இதுதான். நான் எப்பவுமே கூல் டைப் தான், பதட்டமே இருக்காது, டீல் பண்ணுறதும் இப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி கோபம் அப்படிங்கிறது எங்கே வரும்னா, ரொம்ப பொறுமைகளாக எல்லா தவறையும் அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி ஒரு இடத்துல அந்த தவறுகள் வந்து உச்சத்துக்கு போகும்போது இவ்வளோ வாய்ப்பு கொடுத்து நீ திருந்தலையே அப்படின்னு ஏதோ ஒரு இடத்துல ட்ரிகர் ஆகும், அது வெடிச்சிடும். அது என்ன ஆகும்னா, நான் நல்ல அமைதியாக இருந்தவன் திடீர்னு வெடிக்கிறேங்கிற ஒரு இமேஜ் வரும். அதுவும் இப்போ குறைச்சிக்கிட்டேன் நான். சரி, அது எனக்கு திருப்பி பேக் ஃபயர் ஆகுது, நான் நல்லவன் திடீர்னு ஏன் கோபப்படுறீங்க, அந்த கோபம் வந்து ஆனர் பண்ணப்படலை. நான் நிறைய பொறுமையா இருந்து கோபப்படுறேங்கிறது எனக்கு தெரியும், ஆனா மற்றவங்களுக்கு அது தெரியல. அப்போ அந்த கோபம் வந்து அன்னெசரியா தெரியுது, ஏன் திடீர்னு இப்படி கோபப்படுறீங்க அப்படின்னு தோணும் இல்லையா? அதுக்கு நான் லாஜிக் படுத்தணும். இல்லை இல்லை நான் இவ்வளோ தப்பை பொறுத்துக்கிட்டேன், இது அதனால தான் நான் இப்படி கோவப்பட்டேன், லாஜிக் எதுக்கு இதெல்லாம் தேவை? அப்போ கோபத்தை குறை. அப்போ என்ன ஆகுதுன்னா வயதோட அந்த கோபம் கனெக்ட் ஆகுது. அப்போ அந்த வயதுக்கான மரியாதையை அந்த கோபம் டேமேஜ் பண்ணுது. இப்படி எல்லாம் வர்றதுனால அதையும் கண்ட்ரோல் பண்றோம். அப்போ வீட்டை பொறுத்த வரையிலும் ஒரு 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 தவறுகள் நடக்கும்போது, இளைய தலைமுறை ஒன்று மாறும்போது அது அந்த வயதுக்கான இது, அதை நம்ம வயதோட பொருத்தி பார்க்கறதோ நம்ம அனுபவத்தோட பொருத்தி பார்க்கறது இல்லாமல் ஜாலி பண்ணிக்குவேன். அது பெரும் இந்த சீன் அப்படியே அமைஞ்சிருச்சு. அதை நான் என் ரூட்டு கொஞ்சம் பாலிஷ் பண்ணேன்.
மேம், நீங்க வந்து கேரளால இருந்து படிக்கிறதுக்காண்டி இங்க வந்தீங்க. இங்க வந்துட்டு தமிழ் கத்துக்கிட்டீங்களா? அந்த லாங்குவேஜ் பேரியர்ஸ்லாம் எதுவும் நீங்க இது பண்ண?
நேராக வடசென்னை போயிட்டாங்க. அங்கே ஃபுல்லாக அங்கே தமிழ் கற்றுக்கிட்டு.
ஆமா, ஏன்னா எனக்கு வந்துட்டு அதுக்கு முன்னாடியே இசையருவி இந்த சேனல்ஸ் எல்லாம் வந்து தமிழ் பாட்டு கேட்கறது, கேடிவி தான் எனக்கு ஃபேவரட் பிடிச்ச சேனலு அப்போ அங்கே கேரளால இருக்கும்போதே. ஏன்னா இந்த சந்தானம் காமெடி, அப்புறம் வந்து வடிவேலு காமெடி, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இந்த காமிக்கோட இந்த கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்டடாக இருப்பேன். ஸோ அதனால அப்போத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து அங்கே இருக்கும்போது சேனலில் பார்ப்பேன். ஸோ எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, என்ன இந்த லாங்குவேஜ் என்னன்றது ஒரு ஐடியா இருக்குது. பட் பேசலாம் எனக்கு தெரியாது அப்போ. பட் ஒன்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறம்
இப்போ
மேம், நீங்க வந்து Bharathi Kannammaல வந்து ஒரு வில்லி கேரக்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. அது சொல்றப்போ வில்லி கேரக்டர் நமக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு நீங்க எப்படி நம்புனீங்க?
நான் நம்பவே இல்லை. அது வந்து தானா நடந்துருச்சு. டைரக்டர் வந்து மேபி சொன்னாரு, நான் பண்ணேன், அது வந்து ஹிட் ஆயிடுச்சு. அது நான் இல்லை, நான் நடிச்சது.
ஆனால் அதை தான் சொன்னதுதான்.
ஆமா, நீங்க சொன்னதுதான்.
இந்த அது இன்னும் 1 இயருக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, முடிஞ்சு. ஆல்ரெடி சாபங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சார், நீங்க வந்து மிமிக்ரியில கில்லி. செட்ல யாரு மிமிக் பண்ணீங்க?
பத்தியா
மிமிக்ரி
அப்பாவோட வாய்ஸ் ட்ரை பண்ணுவாப்ல,
உலக அது முடிச்சு கடைசியில வந்து உப்பு புளிக்காரத்தை வந்து ரஜினி சார் வாய்ஸ்ல பேசி முடிக்கிறேன். சரியா?
அவ்வளவுதான். Ayesha வாய்ஸ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க.
அது க்ளோஸ் அப் வச்சு எடுங்க சார்.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இல்லை, அப்புறம் மற்ற எந்த வயசும் எனக்கு வராது. இப்போதைக்கு நான் தெரிஞ்சு அதானே சொல்லுவாங்க, எனக்கு தெரியும்.
அதான் சொல்றேன், அவன் ஸ்பீக்கரை உடஞ்சிரும் என் வாய்ஸ் வச்சுனா.
நல்லா இருக்கு, ட்ரை பண்ணுறேன். சாரோட வாய்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் பண்ணதில்லை. ஆனால் ஃப்யூச்சரில் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஒரு வாய்ஸ் நல்லா எடுத்து பண்ணணும். அது
டீச் அதை லேர்ன் பண்ணிட்டு இருக்காப்ல, இப்போதான் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காப்ல.
லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், சரி,
இப்பதான் அப்சர்வேஷன்ல இருக்காரு.
அடுத்த இன்டர்வியூ வரும்போது பேசிடுவேன்.
அடுத்த இன்டர்வியூ சக்சஸ் மீட் வருவோம்ல, அப்ப பேசலாம்.
ஆமா,
சூப்பர். ஸோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் கண்டிப்பாக.
ஸோ யாரெல்லாம் மிமிக் பண்ணீங்க சார்?
யாருமா? இல்லை, சார் மட்டும்தான் எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு.
செட்லையா?
செட்ல யாரெல்லாம்?
செட்ல சார் மட்டும்
செட்ல சார் மட்டும்தான்.
நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபரும் சார் தான் அங்கே செட்டில். ஏன்னா ரெண்டு பேர் தான் ரூம் ஷேர் பண்ணிப்போம். ஸோ ஷார்ட் இருக்கும்போது நாங்கள் எல்லாம் ஒன்றா இருப்போம். அது முடிக்கிற வரைக்கும் நாங்கள் அங்கே தான் இருப்போம். வேறு சீனுக்கு ட்ரெஸ் மாற்றிட்டு வர சொல்லும்போது, காஸ்டியூம் மாற்றும் போது நாங்கள் எல்லாம் போயிடுவோம். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேர் தான் ஒன்றா இருப்போம்.
ஆமாம், இப்போ ரூமுக்கு வந்தான்னா ரூமில் ட்ரெஸ் பண்ணிட்டு மேக்கப் போட்டு அப்படி ஏதோ ஒன்று பண்ணுவான்ல, அது வரையிலும் ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணி எல்லாரும் பாட்டு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி சார் அப்படிமா என்ன ஏதாவது இப்போ படிச்சுக்கிட்டே எழுதியிருந்தேன் என்ன நவீன் அப்படின்னா ஒரு கேள்வி கேட்பான். இல்லை சார் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பான். சரி ஏதோ கேட்கலான்னுட்டு நான் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு எடுத்து நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டு இம்பாட்டிக்கு வேலை பார்த்துட்டு இருப்பேன். நம்ம நான் அது நான் வந்து கருத்துக்கள் கந்தசாமி, கருத்து கந்தசாமியா தத்துவங்களா அது இது வாழ்க்கை அனுபவம்னு நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பேன். இவன் ஓகே சார் ஓகே அப்படின்ட்டு எல்லாத்தையும் மூடி வச்சு போயிடுவான். அப்படித்தானே?
கரெக்ட். இல்லை, கரெக்டாக ஆக்சுவலி என்ன கேள்வி கேட்டாலுமே அது வந்து சரியானதா நியாயமானதா ஒரு ஆன்சர் இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்கும், ஏதாச்சும் ஒரு பெர்ஸ்பெக்டிவான பார்த்தோம்னா இது கரெக்டாக தப்பா குழப்பங்கள் இருக்கும். அப்போ சார் கிட்ட கேட்டோம்னா உண்மையிலே தெளிவுபடுத்திடுவார். அது எந்த விஷயத்தை சார்ந்து நீங்கள் கேள்வி கேட்டாலுமே அதுக்கு ஆன்சர் இருக்கும், அது நியாயமானதா இருக்கும், ப்ராக்டிக்கலாக இருக்கும்.
அது ஒன்று என்னன்னா லைஃப் அப்சர்வ் பண்ணுறதாம்மா. நம்ம சில பேருக்கு வேற ஒரு தொழில் ரீதியாக அப்சர்வேஷன் இருக்கும், சிலது மியூசிக்கல் சைடு இருக்கும், அந்த நாலேஜ் மட்டும் இருக்கும். இப்போ எனக்கு என்ன ஒன்றுன்னா ஜென்ரலாக நான் வந்து ஒரு படிப்பு ப்ளஸ் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இந்த யங்ஸ்டர்ஸோட பழகுறேன் அப்படின்னா இந்த யங்ஸ்டர்ஸினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது வேற ஒரு இடத்துல சொல்லும்போது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸினுடைய மனநிலை இப்படி இருக்கு, அவங்களுடைய பழக்க வழக்கம் இப்படி இருக்கு, உணவு வழக்கம் இப்படின்னு நம்ம வேற ஒரு இடத்துல எக்ஸ்பிளைன் பண்றது தான். அது மாதிரி ஒரு அப்சர்வேஷன் ஒரு இடத்த வந்து ஒரு ஒரு கேள்விகள் கேட்கும்போது அவனுக்கு தெளிவுபடுத்தணும்னு பேசுறது தான். அது நம்ம அறிவை தெளிவுபடுத்திக்கிறதுக்கோ அல்லது நம்மளை பெருசுபடுத்திக்கிறதுக்கோ அல்ல. அது ஜென்ரலாக நம்ம அப்சர்வ் பண்ண விஷயத்த ஒரு இடத்துக்கு ஒரு கேள்வி வரும்போது நம்ம அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றோம். இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்ல, அதே தான் அந்த பக்கமும்.
ஆக்சுவலி சின்மயி வந்து இதில் லாயர் கேரக்டர் பண்ணுறாங்க. அந்த லாயர் கேரக்டருக்கு உண்மையிலே நீங்கள் அப்பா கிட்ட தான் கேட்கணும். லா எப்போ வந்தது, எந்த காலத்துலேருந்து அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது, எந்த மன்னரால் அதை கொண்டு வரப்பட்டது, எல்லா ஹிஸ்ட்ரியுமே அப்பாவுக்கு தெரியும்.
ஆமா, ஹமுராபி
ஹமுராபி.
ஃபர்ஸ்ட் லா
புசி பேலஸ் அலெக்சாண்டர் குதிரை பேர் அந்த மாதிரி இருக்கு.
இல்லை, ஹமுராபி ஈரான் இதில் ஹமுராபி கோடுன்னே இருக்கு.
ஆ
அது வந்து ஒரு 250 to 300 code வந்து கிளேல வந்து எழுதப்பட்டது. அதனுடைய ஏஜ் என்னன்னா பிசிக்கு முன்னாடி 3500 இயர்ஸ். அப்படின்னா இன்னிலேருந்து 5500 இயர்ஸ்க்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு கிளேயில் எழுதப்பட்ட ஒரு ரூல் ஹமுராபி. அவன் அந்த அந்த கிளேயில் வந்து சின்ன பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா கிடைச்சது. 1920 லெவலில் ஈரானில் அது வந்து பீஸ் பீஸாக எடுத்து இன்னைக்கு வந்து பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்கு.
ஓ
நீங்கள் போட்டிங்கன்னா ஹமுராபி கோடுன்னு போட்டிங்கன்னா அது கிடைக்கும். அது எப்படின்னா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்,
வாவ்.
ம்
அதான் அந்த கோடு. அவன் அவன் அப்படிதான். அதாவது ஒரு மிஸ்டேக் வந்தால் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு நம்ம இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ரூல் எல்லாம் ஃபார்ம் பண்ணுவான் அவன்.
ஓகே
அதில் ஒரு 250 ரூல்ஸ் மட்டும்தான் இப்போ நம்ம கையில் கிடைச்சிருக்கு.
ஓகே.
ஆர்கியலாஜிக்கலாக நம்ம கையில் இருக்கிற ரெக்கார்டு அது.
ஓ
அதனால் லா படிக்கிறதுனால அதை சொல்கிறேன்.
அதனால
சொல்றீங்க
லாவுக்கான பிகினிங் இன்னைக்கு
அது சொல்லியிருக்காரு
சார்.
இருக்கிற ரெக்கார்டு.
எனக்கு ஆரம்பத்துல இருந்து. நான் இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி நிறைய தெரியாதெல்லாம் சார் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
நைஸ்.
மேம், நீங்க தமிழ்லையும் தெலுங்குலையும் நடிச்சிட்டீங்க, மலையாளத்துல நடிக்கலன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆமா, எனக்கு வந்து மலையாளத்தில் நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு எப்பவுமே ஆசை தான். ஏன்னா ஆப்வியஸ்லி என் நேட்டிவ் அண்ட் என் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ரீச்சபிளாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியும் நான் மீடியாவில் இருக்க எல்லாம் தெரியும். பட் யார் யாரெல்லாம் என்னோட ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. மெயினாக கேட்டாங்கனாலே லாங்குவேஜ் ப்ராப்ளம் அப்படின்றவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது தெலுங்கு சைடில் எங்கேயாவது போனாலும் தமிழ் சைடில் எங்கேயாவது போனாலும் நம்மளுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் இருக்குல்ல, அது நம்ம ஊரில் இருந்தாலும் நல்லா இருக்கும்ல.
ஆனால் ஒன்று ஆச்சரியம், நீங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அங்கே ஸ்க்ரீனிங்கில் ஆகிட்டு இருக்கும்ல.
சீரியல்ஸ் மோஸ்டா அந்தந்த ஊர்ல தானே பார்ப்பாங்க.
ஆனால் இப்போ இல்லையே.
அந்தந்த ஊரு தான் மக்கள் தானே அதிகம்,
ஆனால் ரொம்ப ஆச்சரியம் தான் இவங்களுடைய ஆசை.
அவங்களுக்கு நாலு.
ஒரு மதர் டேங்க்ல வந்து இப்போ நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறது.
ஆமா, அந்த ஊர்ல பிறந்துட்டு அங்க பண்ணலே சார், அங்க போய் சொன்னா கூட தமிழ் சீரியல்ஸ் யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல.
இவ்வளவுக்கு வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஹீரோயினாக இருக்காங்க, டிமாண்ட் உள்ள ஹீரோயினாக இருக்காங்க, நல்ல பர்ஃபார்மராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து ஏன் வரல?
வரும்
ஆச்சரியமா இருக்கு.
தெரியலையே,
வரும்.
இல்லை, இன்னும் ஒரு பெரிய
எனக்கு பிகினிங்ல
இதுக்கப்புறம் உப்பு புளி காரம்.
நீங்கள் ஃபிலிம் லைனில் போய் பண்ணுவீங்க, கவலைப்படாதீங்க.
வந்துருந்துச்சு. ஆமா, எனக்கு ஆக்சுவலி மலையாளம் மூவில பண்ணணும் ரொம்ப ஆசை.
உப்பு புளிக்காரத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்கு.
சார் அப்படியே எல்லாரையும் பிளஸ் பண்ணுங்க சார்.
உங்க நாக்கு பொண்ணாகட்டும்.
மேம், டபக்குன்னு குக் வித் கோமாளில கோமாளியா வந்துட்டீங்க, இப்போ எப்படி போயிட்டு இருக்கு?
அதுவே வேற ஒரு ஜானர். நம்ம வழக்கமா ஷோஸ்ல இருப்போம், ஷோஸ்ல ஃபன் பண்ணுவோம்ல. ஸோ அதே மாதிரி இங்க அங்க போனா அங்க ஒரு கோமாளி, நெகட்டிவா பண்ணா நெகட்டிவ், பாசிட்டிவா பண்ணா பாசிட்டிவ், அந்தந்த கேரக்டருக்கு ஏத்த மாதிரி அப்படியே மாறிக்க வேண்டியதான். ஜாலியா இருக்கு, ஜாலியா ஃபன் செட் தெரியும்ல, கோமாளி செட்டு அப்படி நம்ம இருக்கிற மாதிரி எல்லாருமே அங்க செம்ம ஃபன் பண்ணுவாங்க. அங்க 24/7 ஷூட் பண்ணாலும் ஃபுல் எனர்ஜியோட நம்ம அங்க ஷூட் பண்றது செம்ம ஃபன்னா இருக்கும். எல்லாருமே கோமாளிஸ் தான், குக்ஸும் அங்க கோமாளிஸ் தான்.
சார், இப்போ நடிகர் சங்க பில்டிங்க்கு வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கதா நியூஸ் இப்போ கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அது இப்போ எந்த அளவு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க?
அதாம்மா, அது ஆரம்ப ஸ்டேஜில் வந்து லோனே வாங்காமல் ஷோஸ் எல்லாம் பண்ணி பில்டிங் பண்ணணும்னு நினச்சது. அது ஒட்டி தான் அந்த ஒரு 2 மலேசியாவில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுச்சு, சென்னையில் ஒன்று பண்ணுச்சு. அது வச்சு பிகினிங் ஸ்டேஜில் வந்து அது வந்து ஒரு செகண்ட் பேஸில் வந்து நின்றுச்சு. அப்போ ஒரு எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷன்லேருந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து ஒரு கோர்ட் லீகல் பிரச்சனைகள் அது இதுன்னு கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. இப்போ இருக்கிற டீமில் வந்து இனி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அதன் மூலம் அந்த பில்டிங்கை ஃபினிஷ் பண்ணுறதுன்னா டைம் எடுக்கும். அதனால் பேங்க் லோன் நோக்கி போயிடலாம் அப்படின்ட்டு பேங்க் லோன் நோக்கி போயாச்சு. அந்த லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு. இப்போ அந்த லோன் சேங்ஷன் ஆனதுக்கு முன்னாடி அதுக்கு கொஞ்சம் நம்ம செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து அமௌண்ட்டெல்லாம் வந்து ஃபிக்ஸரில் கேட்டாங்க. அதனால் ஆர்டிஸ்ட்டுகள் எல்லாம் நம்ம கொஞ்சம் முன்னாடி இருக்கிற சீனியர் ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்து கேட்டது. இப்போ அவங்க எல்லாருமே டொனேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை வாங்கி பேங்க் கொடுத்துருக்கு. பேங்க்லேருந்து லோன் வந்து இப்போது கிளியர் ஆகி ஒர்க் பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்னையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு 1 year 1.5 years ஆகும் அந்த பில்டிங் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. ஏன்னா பெரிய ஒர்க், பெரிய பில்டிங். அதனுடைய மேலே ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் க்ளோசிங் இருக்குது, அதை முடிக்கணும். செகண்ட் ஃப்ளோரில் ஆடிட்டோரியம். அதுக்கு பிறகு உள்ளே வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியும் பில்டிங்கினுடைய ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணுறது ஒன்றும் இல்லை, ஆனால் அதுக்கு பிறகு இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது நிறைய வேலைகள் இருக்குது. எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், எல்லாமே.
அப்படி பார்த்தா 1.5 இயர்ஸ் ஆகும். 1.5 இயர்ஸில் அந்த கட்டடம் முழுமையடையும்.
இப்போ வந்து இந்த உப்பு புளி காரம் வந்து ஒரு ஃபன் அண்ட் டிலைட்ஃபுல் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். Hope it brings success to all of you and all the best for your future. Thank you so much.
Thank you.
Thank you.
Thank you.
Thank you.
ரொம்ப.